Salem bus ஸ்டாண்ட்ல வந்துட்டு பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு நீங்க பக்தர்கள் அங்கிருந்து திருப்பி நீங்க வரலாம். பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 105 பஸ் ஏறி, அதே மாதிரி இப்போ வந்து பஸ் விட்டுருக்காங்க நம்ம கோயிலுக்குன்னு சொல்லிட்டு மினி பஸ் விட்டுருக்காங்க. அந்த மினி பஸ்லயே வரலாம். அப்படி தெரியாதவங்க ஆட்டோ ஏறி வீராணத்துல இருந்து கூட இங்க அப்படி ரீச் ஆகி வரலாம். இங்க கத்தாலப்பாடி கிராமம் வளையக்கூடாது ஸ்டாப். இங்க இருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான், நடந்து வர தூரம் தான். நீங்க தாராளமா வரலாம். ஏன்னா நம்பிக்கை வைக்கிறத விட கருவறையில இருக்கிற அம்மனை நம்பிக்கை வைங்க, அவதான் உங்களை காப்பாத்துவான். வேற வாழ்க்கையை நோக்கி போறான். எங்க போறான்?
வேறு வாழ்க்கை.
வேற பெண்ணோட தொடர்புல இருந்துகிட்டு வேற வாழ்க்கையை நோக்கி போறான். நம்பி குடிகெட்டு நாசத்துல தத்தளிக்கிற, பண்ணையத்தை குடிகெட்டு பங்கத்துல நிக்கிற. நீ என்ன ஊராயா?
ஆமாங்களா?
புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை. அவனை எங்க பார்த்த, எப்படி பார்த்த, எப்படி தெரியும்?
சொந்த அத்தை பையன்தான் அவன்.
வாழ்க்கையே போச்சு, நாசகதியாகி போயிட்டான். எல்லாம் அனுபவிச்சுட்டு கடைசியில் நீ யாரை நான் யாரும் வேணாங்கிற முடிவுல இருக்கிறான்.
ஆமாம்மா, வீடெல்லாம் காலி பண்ணின்னு சொல்கிறான்.
சரி, எனக்கு கொஞ்சம் டைம் கொடு. அவனையும் உங்கள்கிட்ட வந்து காலில் உள்ள வைக்கலாம். நான் mathurakaali யே இல்லை.
சரின்னு சொல்லுங்கம்மா.
அது சரிம்மா, இல்லை எவ்வளோ நாள்மா வேணும்?
தள்ளி நில்லுமா.
30 நாளுக்குள்ள நடத்தி தரேன், பார்த்துக்கோ.
சைடில் நில்லுமா.
கணவன் மனைவிக்குள்ள தொந்தரவு, வாழ்க்கை வாழ முடியாம தவளிக்கிற, வாழ்க்கையில நிம்மதி இல்லாம இருக்கிற, வாழ்க்கையில நிம்மதி இல்லாத வாழுற, என் பண்ணையும் குடிக்கட்டுருச்சு, பங்கங்கிற பேரு நடக்குது, என் குடும்பத்துல இப்படி அச்சகரணம் போட்டு ஆடுவான்னு நினைக்கல, தாலி கட்டனா சித்திரவாத படுத்துறான்.
நான் பேசாம போங்க, வாங்க.
புரசனா வேணுமா வேண்டாமா?
எனக்கு வேணும்.
வேணும்.
ம்.
ஆனா சதிச்சுக்கணும், எல்லா விஷயத்தையும் நீ சகிச்சுக்கணும். சகிச்சுக்கிறியா?
நான் சகிச்சுக்கிட்டு தாம்மா இருக்கேன்.
போய் விளக்கு தொட்டு கும்பிட்டோம். சொத்து பிரச்சனை, சொத்து வழக்கு, இடம் மண்ணு சொத்து பிரச்சனை, சொத்து வழக்கு. யாருடைய மண்ணு, யாருடைய தாவு, யாருடைய இடம்?
என்னுடைய மண் வச்சோம்.
உன்னுடைய மண்ணு.
ஆமாம்.
அந்த விளக்கு தொட்டு கும்பிட்டா சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் உடைய பார்க்கலாம். வாக்கும் நத்தம் வாயா சீக்கிரம். உன்னை விட்டுட்டு வேற வழியில தப்பான உறவுல தப்பான தடத்துல போறானா?
போகிறான்தாம்மா.
கண்டறிஞ்சியா?
கண்டறிஞ்சேன்.
கேட்டியா?
கேட்டேன்.
என்ன சொன்னா?
நான் அப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறான்.
உன் கூட இருப்ப, அங்கேயும் இருப்ப.
இல்லை என்ன நீ விலகிக்கோ அப்படின்னு தான் சொல்கிறான்.
உன் முடிவு என்ன?
இல்லை எனக்கு அவன் தான் வேணும்.
குழந்தைங்க
இல்லை.
அப்பா அம்மாங்க தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிட்டியா? அப்பா அம்மாக்கு தெரிஞ்சு பண்ணிக்கிட்டியா?
இல்லை, சம்மதத்தோட ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
வேற வாழ்க்கையை நோக்கி போறான். எங்க போறான்?
வேறு வாழ்க்கை.
வேற பெண்ணோட தொடர்புல இருந்துகிட்டு வேற வாழ்க்கையை நோக்கி போறான். நம்பி குடிகெட்டு நாசத்துல தத்தளிக்கிற, பண்ணையத்தை குடிகெட்டு பங்கத்துல நிக்கிற. நீ என்ன ஊராயா?
ஆமாங்களா?
புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை. அவனை எங்க பார்த்த, எப்படி பார்த்த, எப்படி தெரியும்?
சொந்த அத்தை பையன்தான் அவன்.
வாழ்க்கையே போச்சு, நாசகதியாகி போயிட்டான். எல்லாம் அனுபவிச்சுட்டு கடைசியில் நீ யாரை நான் யாரும் வேணாங்கிற முடிவுல இருக்கிறான்.
ஆமாம்மா, வீடெல்லாம் காலி பண்ணின்னு
சரி, எனக்கு கொஞ்சம் டைம் கொடு. அவனையும் உங்கள்கிட்ட வந்து காலில் உள்ள வைக்கலாம். நான் mathurakaali யே இல்லை.
சரின்னு சொல்லுமா.
அது சரிம்மா, அதில் எவ்வளோ நாள் நாங்கள்.
தள்ளி நில்லுமா.
30 நாளுக்குள்ள நடத்தி தரேன், பார்த்துக்கோ.
சைடில் நில்லுமா.